யாதும் ஊரை யாவரும் கேள்வி எல்லாரையும் சொன்னது இலக்கியம் படைத்த பூங்குண்ட மண் இது தமிழ்ங்கிற உலக மொழிக்கு சொந்தக்காரங்க நாம் தமிழ்தான் நம்மை ஒற்றுமைப்படுத்தும் சாதி வேற்றுமைகளையும் மத வேறுபாடுகளையும் வீழ்த்தி அனைவரையும் ஒன்றாக்கும் வல்லமை தமிழ் மொழிக்கு மட்டும்தான் உண்டு வாழும் நாடுகளால நம்ம பிரிஞ்சிருந்தாலும் மொழி நம்மளை இணைச்சிடுது வீழ்வது நாம இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் விதைச்சது இந்திய மாநிலங்களிலே தனித்தன்மை கொண்ட மாநிலமா தமிழ்நாடு வளர முடிஞ்சது மொழிக்காக போராட இயக்கம் மட்டும் மொழியுரிமைக்காக தங்கள் உயிரையே தந்த தியாக மரபை கொண்ட இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் அதே வேளை மொழிப்பற்றும் இனப்பற்றும் தான் நமக்கு உண்டு அது மொழிவெறியா இனவெறியா நம்ம எப்போவும் மாற மாட்டோம் நமக்குள்ள எந்த பிளவுகளும் ஏற்பட அனுமதிக்காதீங்க ஒரு தாய் மக்களாக வாழணும் உங்களுடைய கல்வியும் அறிவும் தான் உங்களை காக்கும் அறிவும் உழைப்பும் தான் உங்களை தூரத்துக்கு இவ்வளவு உயரத்துக்கு கொண்டு வந்திருக்கு இதை மட்டுமே நம்பி உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடருங்க நம்ம இலக்கியத்தை வச்சு தமிழர்களின் பழம்பெருமையை நான் பேசினப்போ கற்பனைவாதிகள்னு சில கிண்டல் பண்ணாங்க இன்னும் சிலர் இனவாதிகள்னு நம்மளை பழிச்சாங்க இலக்கியத்துல இருப்பதெல்லாம் வரலாறு ஆகாதுன்னு சொன்னாங்க ஆனா தமிழ் தமிழ் நிலம் தமிழ்நாடு குறித்து நம்ம இதுவரை சொல்லி வந்ததெல்லாம் புனைகளோ அரசியலுக்காக சொன்னதோ இல்லைன்னு இப்ப நிரூபிச்சிட்டோமா இல்லையா வரலாற்று ஆதாரங்களை தேடி எடுத்து ஆய்வுக்கு உட்படுத்தி உலக அறிஞர்களையே ஏத்துக்க வச்சமா இல்லையா நம்ம திராவிட மாநில அரசு இந்த வரலாற்று கடமையை செஞ்சு காட்டி இருக்கிறதா இல்லையா கீழடி கண்டுபிடிப்புகள் மூலமா நாலாயிரம் ஆண்டு பழமையான வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் இன்னைக்கு உறுதியாகியிருக்கு இருக்கு கீழடியில நெல்மணிகள் பயிரிடப்பட்டதற்கான சான்றுகள் கிடைச்சிருக்கு அந்த காலத்திலே கல்வி பெற்றவர்களாக தமிழர்கள் இருந்திருக்கிறோம் சிவகலை வாழ்விட பகுதியில் சேகரிக்கப்பட்ட மண் மாதிரிகளை ஆய்வு செஞ்சதில் அங்க நீர் செல்லும் செங்கல் வடிகால நன்னீர் சென்றதுக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாடுதுறை மாறையில் கிடைச்ச பொருளின் மூலமா தமிழ்நாட்டில் இருமின் பயன்பாடு நாலாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இருந்திருக்குன்னு கணக்கீடு செய்யப்பட்டிருக்கு நம்ம கண்டுபிடிப்புகள் அழகா காட்சிப்படுத்தி கீழடி அருங்காட்சியகம் மற்றும் பொருணை அருங்காட்சியகத்துல நான் தான் திறந்து வச்சேன் நீங்க எல்லாரும் போய் கட்டாயம் பார்க்கணும் சிந்து வெளி எழுத்துக்கள்ல நூறு ஆண்டுகளா புதைந்திருக்கக்கூடிய புதருக்கு விடை கண்டுபிடிச்சா எட்டரை கோடி ரூபாய் பரிசுன்னு நானே அறிவிச்சிருக்கிறேன் அரசோட தொல்லியல் துறை சிந்து வெளி பண்பாடு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு நிறைவு பன்னாட்டு கருத்தரங்கத்தை நடத்தி இருக்கிறோம் சிந்து வெளி நாகரிகத்தை உலகக்கு அறிவித்த சர்ஜான் மார்ஷல் அவர்களுக்கு சிலை அமைச்சிருக்கிறோம் ஆண்டுக்கு அஞ்சு படி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு நாட்டிலேயே அதிக அளவு தொல்லியல் அழக வகையில நடைபெற்ற ஒரு மாநிலமா தமிழ்நாடு இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது தமிழ் பண்பாட்டை தொன்மையை உலகையே செய்ய உழைக்க அறிஞர்களுக்கு ஆண்டுதோறும் விருதுகள் வழங்கப்படும் அறிவிச்சிருக்கிறோம் இதனாலதான் இது ஒரு கட்சியின் அரசல்ல அல்ல இனத்தின் அரசுன்னு நான் தலை நிமிர்ந்து சொல்றேன் ரெண்டு நாட்களுக்கு முன்னால கூட குரல் வார விழா நிகழ்ச்சிகள் தமிழ்நாடு முழுக்க நடைபெற இருக்குன்னு நான் அறிவிச்சிருக்கிறேன் வள்ளுவரை கொண்டாடுறதுல நம்மளை அடிச்சிக்க யாரு இருக்காங்க மொழி சிதைஞ்சா இனம் சிதையும் இனம் சிதைஞ்சா நம்ம பண்பாடு சிதைஞ்சிடும் பண்பாடு சிதஞ்சா நம்ம அடையாளம் போயிடும் அடையாளம் போயிட்டா தமிழர்னு சொல்லிக்கிற தகுதியை இழந்துடுவோம் நீங்க எங்க வாழ்ந்தாலும் ஒற்றுமையா வாழுங்க அந்த நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபடுங்க அதே வேலையை தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வாங்க அங்கே உள்ளவர்களுக்கு தமிழ்நாட்டின் பெருமைகளை எடுத்து சொல்லுங்க உங்க சகோதரனா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கான்னு மறந்துடாதீங்க நமக்காக தமிழ்நாட்டில் ஒரு சகோதரன் இருக்கான் தமிழ்நாட்டில் இருக்கான் இருக்கான்னு நம்பிக்கையோடு வாழுங்க அனைவருக்கும் பொங்கல் மற்றும் தமிழகத்தினால் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த அளவில் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்